வணக்கம், சிவாய நம. அகத்தியர் மகரிஷி உழவாரப்பணி திமிரியிலிருந்து வந்துக்கிறாங்க. திமிரி வந்து ஆற்காடு டு ஆரணி போகிற ரூட்டில் நடுவில் இருக்குது. அந்த ஊர்லேருந்து உழவாரப்பணி பண்ணுறதுக்கு ஒரு குரூப்பாக வந்துக்கிறாங்க. பர்வதமலையில் உழவாரப்பணி பண்ணுறாங்க. ரொம்ப சிறப்பான செயல் இது. உழவாரப்பணி என்றது ரொம்ப அருமையான விஷயம். அந்த பகுதியில் யாராவது இருந்தீங்கனாக்கா, உழவாரப்பணி பண்ணுறீங்கனாக்கா, நம்ம வீடியோவில் முதல்ல பேனரில் காட்டியிருப்போம். அதில் தொடர்பு எண் இருக்குது. அந்த எண்ணில் தொடர்பு பண்ணி அவங்களுக்கு உழவார பணியில் கலந்துக்கலாம். எல்லாம் ஒரு குரூப்பாக வந்து வேகமாக வேலை செஞ்சாங்க, சிறப்பாகவும் பண்ணாங்க. அருமையாக இருந்தது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க உழவார பணி பண்ணது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு நாள் வந்து அவங்க உழவார பணி முழுசாக ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஒரு பிளாஸ்டிக் குப்பை எல்லாத்தையுமே எடுத்து சுத்தம் படுத்திடுறாங்க.
வணக்கம் சிவனம்மா.